Welcome to krishnaa's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்டன்ட் இஞ்சி ஊறுகாய். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். முதல்ல ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சப்புறம் கடுகு 1 டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம், கடுகு வெடிச்சப்புறம் 250 கிராம் இஞ்சி தோல் சீவி தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். அது நல்லா வதங்கினப்புறம் பச்சை வாசனை போனப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. 250 ml புளி தண்ணி. இஞ்சி எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சப்புறம் உப்பு, 1 டீஸ்பூன் காய்ந்த மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில் வச்சு நல்லா கிளறிக்கோங்க. இது கூட ஒரு 2 டீஸ்பூன் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஈரம் இல்லாத ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.